Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம digital print saree collections தாங்க பார்க்க போகிறோம்.
ஆ மூணு அது போகலாம்.
ஸோ digital print வந்து நம்ம எடுத்து காட்டுறதுக்கு எடுத்தோம். பட் கஸ்டமர்ஸ் பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து நிறையா வந்துரு நிறைய எடுத்து போட்டாங்க. ஸோ பார்க்கலாம், நிறைய டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்லேயே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வர மாதிரி இருக்குது, ப்ளைன் இருக்குது, லீஃபி டிசைன், இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது.
போயிட்டான் போயிட்டான் போயிட்டான்.
இதில் பாருங்கள் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு.
இல்லை இல்லை ஒன்று தான்
ஸோ அதை இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது. இந்த பேட்டர்ன் பாருங்கள், இந்த பேட்டர்ன் எடுத்தால் இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நீங்கள்
ரோஸ் டிசைன்னா அதில் பாருங்கள் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. இது இது பாருங்கள், இது வந்து இந்த லீஃப் டிசைன் இங்கே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லீஃப் டிசைன்.
அப்படி வராது. நம்ம நைட்டு வராமல் என்ன இருக்குது அதுதான் வரும்.
ஸோ எல்லாத்துலேயும் நம்ம ஒவ்வொன்றும் பார்த்துடலாம்.
தனியான சாயத்தில் முக்கியம் இருக்கும்.
எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் மட்டும் காட்டுங்க.
ஆ
ஸோ இந்த குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன், இது ஒன்று பேட்டர்ன், ம் இது ஒரு பேட்டர்ன்.
எதைக்கா காட்டுறேன்?
இந்தா இந்தாங்க. ஸோ இந்த லீஃபி டிசைன் ஒன்று பார்க்கலாம்.
வேறு பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். இதாங்க பாருங்க. ஆமாம் பார்த்துட்டு வாங்கம்மா. தனியாக வச்சுக்கலாம். இந்த லைட்டாக தள்ளிக்கங்க. அவ்வளோ.
ஸோ நல்லா ஒரு பட்டு மாதிரி கிராண்டான ஒரு முந்தானை வந்துடுது.
இது முந்தி வந்துடும்,
இது blouse.
இது ப்ளவுஸ் வந்துடும்.
Okay, double side border, saree ஃபுல்லாக இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க.
sorry ஃபுல்லாக இந்த மாதிரி வரும்.
ஓகே, ஸோ இதில் நிறையா கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே digital print saree, பனாரஸில் softy collections, நிறையா டிசைனோட சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த ரோஸ் டிசைன் காட்டுங்க. இந்த இந்த டிசைன் இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து எல்லா வெரைட்டியும் ஒரே வீடியோவை பார்க்க முடியாதுன்றனால இதில் எல்லாத்துலேயும் சாம்பிள் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்குறோம். இது முந்தான.
இது ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே, ப்ளவுஸ் வந்து எம் உங்களுக்கு எம்போஸ்டாக கொடுத்துருக்காங்க, ஜரி வர மாதிரி, ஜக்காட் ப்ளவுஸ் மாதிரி, சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, டபுள் சைடு பார்டர் தான்.
ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர்.
ஆ, இது பெரிய பார்ட்ரு, சின்ன பார்டர் வந்தது.
பெரிய பார்டர், இது சின்ன பார்டர்.
ரேட் வந்து ஆயிரத்தி
ஆயிரத்தி பத்து ரூபா.
ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ தௌசண்ட் உங்கள் பட்ஜெட்னா இந்த மாதிரியான சாரீ நீங்கள் எடுக்கலாம். எல்லாமே softy collections சூப்பராக இருக்குது. இந்த இது ஒன்று பிங்க்கில் ஒன்று காட்டுங்க. இது ஒரு டிசைன். இதுலேயும் நிறையா கலர்ஸ் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ இந்த கலர் இருக்குது, கிரே இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. ஸோ நிறையா கலர்ஸ் இருக்குது. ராமர் க்ரீன், லைட் க்ரீன் நிறையா இருக்குது. அதில் பிங்க் பார்க்குறோம். இது முந்தானை,
வந்துடும்.
இது ப்ளவுஸு,
இது ப்ளவுஸ் வந்துடும்.
சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன் இது. ஓகே, இது ஒரு பேட்டர்ன் சாரீ. இந்த ரோஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதில் கஸ்டமர் எடுத்திருக்காங்க பாருங்கள், வேறு வேறு கலரு.
ஆயிரத்தி பத்து ரூபா.
இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் ரொம்ப அழகாக இருக்குது சாரீ கலெக்ஷன்.
இந்த இந்த டிசைன் ஒன்று காட்டுங்க. இது நல்லா ட்ரெண்டியாக இருக்குது பாருங்கள்.
இது சிங்கிள் பீஸ் தான்க்கா.
சிங்கிள் பீஸ் தான் இருக்குது இதில்.
ஆ பில் போட்டுறவா? ஆயிரத்தி பத்து ரூபா.
ஸோ நம்ம எடுத்த சாரீ கஸ்டமர் ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க. இது நல்லா ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது பாருங்கள். ஸோ இது முந்தான,
அஞ்சு வந்து சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் தான் வரும்.
இது பார்டர்.
இது ப்ளவுஸ் ப்ளவுஸ்
நல்லா ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரொம்ப அழகான சாஃப்டான கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்ருக்கோம் மதுரை நாச்சியார்ஸில். ஸோ எல்லாமே வந்து softy collection, பனாரஸ், குபேரப்பட்டு, டிஜிட்டல் பிரிண்டில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து பாருங்கள் எல்லோலாம் இருக்குது. இல்லை பெப்சி ப்ளூலாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ பிங்க் இருக்குது, நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்ன் ஒன்று பார்த்துட்டோம்.
என்னப்பா தம்பி எப்படி செக்ஷனில் மாறிட்டீங்க எவ்வளோ? கோப்பி அடிக்க முடியாது எங்கள் பார்த்துட்டு. கோப்பி அடிக்க முடியாதா?
ஸோ இந்த சாரீ ஒன்று காட்டுங்க. இது ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு இது எவ்வளோ? ஆயிரத்தி
ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாக்கா.
இது ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வருது. ஏன்னா ஸ்டோன் ஒர்க்ஸ் வரனால. இது முந்தான,
முந்தானம் வந்துடும், உடல் ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துடும்.
இது ப்ளவுஸு.
ரோஸு
சாரீ உள்ள ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் வருது. சாண்டில் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ரெட் அண்ட் எல்லோவில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும் போது நல்லா ஒரு கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரியாக இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். மதுரை நாச்சியார்ஸில் நிறையா new arrivals வந்திருக்கு. இதெல்லாம் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இது ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ.
ஆமாம், உள்ளே வரும். ஜாக்கெட் வேணாம்னா துணி சேலை யூஸ் பண்ணிக்கலாம். அதான் இது வரைக்கும் கட் பண்ணிடுவோம். அதான் ஜாக்கெட்.
ஸோ இது ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ.
போகாதுல, அதான் ஜாக்கெட். இது பார்டர், இது பார்டர், கைக்கு பார்டர்.
ஸோ இந்த க்ரீன் இது ஒன்று காட்டுங்க. இந்த பேட்டர்னுங்க. ஸோ நிறைய பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு பேட்டர்லேயும் ஒவ்வொன்று பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஒயிட் வித் க்ரீன் காம்பினேஷனில் க்ரீன் பார்டரில். ஓகே. ம் இந்த இது ஒன்று காட்டுங்க.
பார்த்துட்டு வாங்கக்கா.
ஸோ softy collectionsலேயே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள்.
இல்லை, அவங்க டாப் பார்த்துட்டு வர சொன்னாங்க, தனியாக தான் வச்சுருக்காங்க சார்.
ஸோ இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது பிஸ்கட் கலரில்.
ராசி மாதிரி முந்தானை வந்துடும், ப்ளவுஸ் வந்துடும்,
இது ப்ளவுஸு.
பாடி ஃபுல்லாக.
சாரீ ஃபுல்லாமே மல்டி கலரில் அந்த ஃப்ளாரல் டிசைன், லீஃபி டிசைன் வருது. ஸோ இதுலேயே நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததுலேயே வந்து பாருங்கள், ப்ளூ, இது ஒரு பேட்டர்ன் சாரீஸ். ஸோ இது ஒரு கலர். ஸோ நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி new arrivals, புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் பிரிண்ட் போக அந்த மாதிரி உங்களுக்கு ஜரியும் வருது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே நல்லா ஷைனிங்காக புது டிசைன்ஸில் நிறையா இறக்கியிருக்காங்க நம்ம மதுரை Naachiyars. ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம விளக்குத்தூண் கீழவாசல் வந்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, வந்து நீங்கள் அள்ளிட்டு போகலாம். ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி ஆஃப் சாரீஸோட புது வெரைட்டிஸ், புது அரைவல்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.